ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ் தேசிய மாவீரர் எழுச்சி நாளை கொண்டாடும் முகமாக சிரமதானங்கள் முடிக்கப்பெற்று அலங்காரம் செய்யும் நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அனைவருக்கும் வணக்கம். வன்னிவிளாங்குளம் மாவீரர் துயிலும் இல்லத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ் தேசிய மாவீரர் எழுச்சி நாளை கொண்டாடும் முகமாக சிரமதானங்கள் முடிக்கப்பெற்று அலங்காரம் செய்யும் நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. துணுக்காய், மாந்தை கிழக்கு, மாங்குளம், ஒட்டு சுட்டான், கனகராயங்குளம் போன்ற இடங்களிலிருந்து தமது பிள்ளைகளை இங்கே விதைத்தவர்களும் அவருடைய உறவுகளும் தமிழ் மக்களுக்காக வந்து இந்த சிரமதானத்தை முழுமையாக செய்து முடித்திருக்கின்றார்கள். இந்த இடம் இன்று ஒரு வணக்கத்துக்குரிய இடமாக காட்சி தந்து கொண்டிருக்கின்றது. இந்த இடத்திலே எங்களுக்கு மிகவும் சவாலாக இருப்பது எங்களை என்ன கலைக்கின்றதுக்கு பின்பகுதியிலே மிகவும் ஒரு பள்ளம் கிடக்கின்ற பார்க்கலாம். அந்த இடம் எங்களோட பிள்ளைகளை எங்களோட பிள்ளைகளுடைய வித்துகளை விதைத்த இடம். இராணுவம் கைப்பற்றிய பொழுது அதை முழுமையாக கிளறி எடுத்து கரிப்புக்குளம் என்ற ஒரு வீதிக்கு போட்ட இடத்திலே தலைமுடிகள் சீருடைகள் எல்லாம் வந்து மக்கள் கொந்தளித்து நிப்பாட்டினார்கள். அது ஒரு மூன்றடி பள்ளமாக இன்று வரை இருக்கின்றது. அதை திருத்தி நாங்கள் செய்ய முடியாத ஒரு நிலையில் இருக்கின்றோம். அது ஒரு பெரிய நிதி ஊடாக செய்ய வேண்டிய வேலையாக இருக்கின்றது. இந்த துயிலும் இல்லத்தை சுற்றி எங்களுடைய வேலி அமைக்க வேண்டி இருக்கின்றது. இந்த இரண்டு வேலைகளும் இந்த இந்த மக்களால் செய்ய முடியாத வேலையாக இருக்கின்றது. ஏனெனில் இங்கே இருப்பவர்கள் அனைவரும் விவசாயிகள்.
மிகவும் முழுமையாக இழந்து திரும்ப வந்தவர்கள். அந்த வகையிலே இந்த நிகழ்வை செய்வது அவருடைய கடமை. எங்களுக்கு புலம்பெயர் உறவுகள், உள்ளூர் உறவுகள் இயன்றவரை இதுவரைக்கும் உதவி இருக்கின்றார்கள். இந்த பாரிய வேலையை செய்வதற்காக நாங்கள் புலம்பெயர் உறவுகளும் மிகவும் வினயமாக கேட்டுக்கொள்கின்றோம். இங்கே ஒரு பணிக்குழு இருக்கின்றது. அந்த பணிக்குழு திறம்பட இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அந்த பணிக்குழுவினூடாக தொடர்பு கொண்டு இங்கே இருக்கின்ற உறவுகளூடாக அந்த வேலையை செய்வதற்கு நீங்கள் ஒத்துழைப்பீர்களானால் நாங்களும் உண்மையிலேயே மனம் மகிழக்கூடியதாகவும் அந்த விடயங்களுக்குரிய அனைத்து வேலைகளுக்குரியதையும் பெரிய செலவு வரவு செலவுகளையும் உடனுக்குடனே இந்த பணிக்குழுவால் காட்டக்கூடியதாக இருக்கும் என்பதையும் கேட்டுக்கொண்டு தயவு செய்து இதை பார்த்து கொண்டிருக்கிற அனைவரும் உண்மையிலேயே உங்களால் முடிந்தவரை உதவி இந்த வேலியை நாலு வேலியையும் அடைத்து கட்டுவதற்கும் இந்த பிள்ளைகள் உறங்கிக் கொண்டிருக்கிற இடத்தை மண் போட்டு நிரப்புவதற்கும் இங்கே ஒரு பீடத்தை கட்ட வேண்டி இருக்கின்றது. இந்த அனைத்து கல்லறைகளையும் உடைத்து எறிந்து ஒவ்வொரு இடமாக இருக்கின்ற அவ்வளவையும் சேர்த்தொன்றாக குவித்து ஒரு நினைவு சின்னமாக்க வேண்டியிருக்கின்றது. இயன்றவர்கள் இதற்காக உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு மிக தெளிவான முறையிலே மக்களுடைய ஒத்துழைப்போடு தமிழ் தேசிய மகாவீரர் நாளை கொண்டாடுகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தைந்திலே வன்னிவிளாங்குளம் துயிலுமில்லம் நிமிர்ந்து நிற்கின்றது. இருபத்தி ஏழாம் தேதி மிகவும் எழுச்சிகரமாக இந்த மக்கள் தங்கள் உணர்வுகளை வெளிக்கொணர்கின்ற இந்த நேரத்திலே அனைவரும் இங்கே வருகை தருமாறும் உறவுகள் அனைவரும் வந்து உரியவர்கள் வந்து அனைவரும் ஒன்றாக வந்து திரண்டு அவர்களுக்கு விளக்கேற்றி எங்களுடைய மனதில் உள்ளவற்றை நாங்கள் என்ன எண்ணுகிறோம் என்பதை தேசத்துக்கும் சர்வ சர்வதேசத்துக்கும் வெளிப்படுத்த வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி.
Audio Jungle.